வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, காலி, கோட்டை இந்த மாகாணங்களுக்கும் மேற்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை வரக்கூடிய அனைத்து நாட்களும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு, நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மே கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இலங்கையை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலி, கோட்டை, ஹம்பந்தோட்டை, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகும். கனமழை என்பது கண்டி, ரத்னபுரி, பதுளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி மிதமான முதல் சற்று கனமழையாகும். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி. நாளை அக்டோபர் ஏழாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களிலும் உள் மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்றை விட நாளை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பதுளை, கண்டி, ரத்னபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, காலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் ஏழாம் தேதி. அக்டோபர் ஏழை விட எட்டாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வடக்கு மாகாணங்களுக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும் கனமழை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் எட்டாம் தேதி. அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் பரப்பில் அதிகரித்து கனமழை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் பத்தாம் தேதி சற்று பரப்பில் குறைந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை பெரும்பாலான இடங்களிலும் கனமழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பத்தாம் தேதி அக்டோபர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. அக்டோபர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் மேலும் பரப்பில் அதிகரித்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இலங்கையில் ஒரு மழை வானிலையாக அமைய இருக்கிறது. அதுவும் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் பத்தாம் தேதி சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகள் படிப்படியாக மேலும் அதிகரிக்க வைப்பது. அக்டோபர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை, மதியம், மாலை, இரவு நேரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.